லக்னாதிபதி 3 6 8 12 போய் உட்காந்தான்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து டென்ஷன், கோபம், அலைச்சல், மன உளைச்சல், எதையுமே சாதிக்க முடியலையே, போகிற காரியம்லாம் தோல்வி அடையுதே அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலை கொடுக்கும் அவங்களுக்கு. லக்னாதிபதி 3 6 8 12 உட்காந்தா. சரி, அப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு டென்ஷன், பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் வம்பு வழக்கு எல்லாமே இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு மனிதன் இருக்கிறார். இன்னொரு மனிதன் எப்படி இருக்கார் தெரியுமா? லக்னாதிபதினு சொல்லக்கூடாது, சந்திரனோட போய் சேர்ந்திருக்கார், சுக்கிரனோட போய் சேர்ந்திருக்கார், குருவோட போய் சேர்ந்திருக்கார், 1 5 9 போய் உட்காந்துருக்கார் லக்னாதிபதி. அப்படின்னா எவ்வளோ பிரச்சனை சிக்கல் வந்தாலும் பணிஞ்சே போவார், எதிர்த்து சண்டை கட்ட மாட்டார். அடிக்கே வந்தாலும் சாமி அடிச்சிடாதீங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு அவர் விலகி போவார். எப்படிங்க சாத்தியம்? கண்டிப்பாக சாத்தியம். ஏன்னா லக்னாதிபதி சந்திரனோட போனால் தாய்மை பண்பு, லக்னாதிபதி 5க்கு போயிட்டா எதை அனுசரித்து போகணுங்கிற ஒரு எண்ணம், லக்னாதிபதி சுக்கிரனோட சேர்த்தா பெண்ணு மாதிரி அடக்கொடுக்கமா, ஏன் அவன்கிட்ட பம்பு, நம்ம ஒதுங்கி போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துட்டு போகிறது தான் அந்த லக்னாதிபதி சந்திரனோட போய் சேர்றது, சுக்கிரனோட போய் சேர்றது, 1 5 9 இப்படி போய் இருக்கிறது தான் லக்னாதிபதி. இப்படி தான் பணிஞ்சு போவார். அவங்களாம் பார்த்திங்கன்னா பப்ளிக்கில் வியாபாரம் பண்ணுவாங்க, பப்ளிக்கில் கடை வச்சுருப்பாங்க, பப்ளிக்கில் இருப்பாங்க. எவ்வளோ கோபக்காரங்க, பிரச்சனை சிக்கல் வந்தாலும் அதை அப்படியே சாந்த குணமாக பொறுமையாக சொல்லி கோபமே வராதுங்க. லக்னாதிபதி சந்திரனோட போய் சேர்ந்தவங்க, குருவோட போய் சேர்ந்தவங்க, ரெண்டாவது வந்து 1 5 9 போய் இருக்கிறவங்களுக்கு கோபமே வராது, டென்ஷனே ஆக மாட்டாங்க. இதே லக்னாதிபதி 3 6 8 12 போயிருக்கவங்க பிரச்சனையான ஆளுங்க, எங்கே போனாலும் பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்க தான் போய் இந்த பப்ளிக்கில் வியாபாரம் பண்ணிட்டு போய் பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்க பொறுமையாகவே காரியம் சாதிச்சுட்டு அவங்கள தாட்டி விட்டுருவாங்க. அவங்க இந்த பிரச்சனை பண்ணுறவங்க அங்கிட்டு போய் யோசனை பண்ணுவாங்க, நம்ம எவ்வளோ பிரச்சனை பண்ணுமே, அவங்க ஒன்றுமே பேச நம்மளை சொல்லலையே, ஒன்றுமே பண்ணலையே. அப்போ தான் மனம் திருந்துவாங்க இவங்க. ஆஹா, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, அவங்க நல்லா இருக்காங்க, நல்லா நம்ம பொறுமையாக தான் நம்மகிட்ட பேசுனாங்க. இந்த எண்ணத்தை வந்து அந்த கோபம் டென்ஷன்காரனுக்கு புரியும் அப்போ தான். ஆனால் புரியும்னா மறுபடியும் அந்த டென்ஷன் தான் வரும். ஏன்னா அவன் லக்னாதிபதி சரியில்லாததுல போயிருக்கு, சரியில்லாதவன் திசை ஓட்டுறான், சரியில்லாத ஓட்டுறது. இதே 2 ஒரு லக்னாதிபதி இல்லை 2 4 6 8 10 இப்படிலாம் போயிருந்தாருன்னா அவனுக்கு மெயினாக வந்து அவருக்கு துட்டு தாங்க மெயின். நீ என்ன வேணால் பேசிக்க, என்ன வேணா பண்ணிக்க, எனக்கு துட்டு, நான் வியாபாரம் பார்க்க வந்தேன்னா எனக்கு வியாபாரத்தை பார்த்து துட்டை கொடு. இதுதான் அவருடைய கான்செப்டே அப்படி தான் இருக்கும். எப்படி பாருங்க, இப்படி பல விதம் ஒவ்வொரு ஒரு பாருங்க, 12 பாவகம், 12 பாவகம், 9 நவக்கிரகம், மாந்தியோட 10 பேர். பாருங்க, இந்த நவக்கிரகம் பாருங்கள், எப்படி வேணாலும் ஒரு மனிதனை திசை திருப்புது பாருங்க. நல்லவனாக்கும் கெட்டவனாக்கும். 12ஆம் இடங்கிறது ஐன சைன போவோம், வெளியூர் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி ஒரு வியாபாரம் பண்ணுற நுணுக்கத்திலே இவ்வளோ வேலை இருக்குங்க. அப்போ ஒரு லக்னாதிபதி 3 6 8 12 போனால் ஒரு பிரச்சனையான ஆள்.
ஒரு லக்கணாதிபதி 1 5 9 குருவோட சந்திரனோட அப்படி சுக்கிரனோட போய் சேர்ந்தால் அவர் எதையுமே அனுசரித்து போவார், பொறுமையாக போவார், பொறுமையை காப்பார். 3 6 8 12 போகிறவங்க பொறுமையாக இருக்காது. ஒரு லக்கணாதிபதி 2 4 6 8 10 இப்படி இந்த மாதிரி இடத்துல போய் உட்காந்துருந்தாருன்னா அவருக்கு மெயின் துட்டு தான். என்ன வேணால் பேசிக்க, என்ன பண்ணிக்க, நான் துட்டு சம்பாதிக்க வந்துருக்கிறேன், என் ரூட்டை அவர் ரூட்டை க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இதாங்க அவர் சாதகம். அதோட சாதகம் பார்த்தா அவங்க நம்ம ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளோ அருமையாக வியாபாரம் பண்ணி பொழைச்சிட்டே போவார். கோபமே வராது. வீட்டில் போய் இருக்கிற கோவத்தெல்லாம் கொண்டு வீட்டுக்காரம்மாட்ட கட்டிட்டு போயிடுவார். அங்கே பெரிய பிரச்சனை, அங்கே கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கும் வீட்டுக்காரம்மாவுக்கும் இவருக்கும். இதாங்க மேட்ரு. உலகம் பூரா நல்ல பையன், ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பிரச்சனையான பையன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சாதகரை. என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சாதகம் உங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க, உங்களுக்கு தெளிவாக சாதகம் சொல்லப்படும். 95 14 77 10 74 நம்பருக்கு வாட்ஸ்அப் சாதகம் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். வாழ்த்து.